நாம முறையா கொஞ்ச நாள் அந்த நிலத்துல விவசாயம் செஞ்சு பார்க்கலாம். என்னக்கா இது, நம்ம தான் ஏற்கனவே அந்த நிலத்துல பல தடவை விவசாயம் பண்ணி பார்த்துட்டோமே, எதுவுமே விளையலங்கிறதுக்காக தானே இப்போ விற்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கோம். நாம அந்த மண்ணுக்குன்னு விளையிற பயிரை வாங்கி விளைய வச்சா நல்ல லாபம் கிடைக்கும். எங்களுக்கு இந்த நிலத்தை விற்கிறதுல உடன்பாடு இல்ல. நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கோங்க. என்னக்கா நீங்க பாட்டுக்கு இப்படி பண்ணிட்டீங்க? நம்மளை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க? இது நம்ம நிலம், விற்கிறதும் விற்காததும் நம்ம இஷ்டம். அவங்க என்ன நினைச்சா நமக்கு என்ன? அம்மா, பைரவி தான் ஏதோ தெரியாம சொல்றா. நம்ம திருப்பி முயற்சி பண்ணி பாக்கணுமாமா? ஒரு தடவை நாம முயற்சி பண்ணி பாக்கலாம் ஆறுமுகம். எனக்கு என்னமோ இது ஒர்க் அவுட் ஆகும் தான் தோணுது. என்னத்த அந்த நூறு ஏக்கர் நிலத்தை விட்டு கொடுத்தா ஐம்பது லட்சம் ரூபாய் கமிஷன் தரேன்னு சொன்னாங்களா? ஏய் பைரவி, என்ன உளறிட்டு இருக்க? ஆமா, கண்டிப்பா சொல்லிருப்பாங்க. அதனாலதானே அந்த நிலத்தை விற்கிறதுக்கு நீங்க இவ்வளவு போராடுறீங்க. நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களால ஒரு குண்டூசியை கூட விற்க முடியாது. இந்த சொத்து எல்லாமே அன்னபூர்ணி அத்தையும் மாமாவும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சது. அத இந்த மாதிரி விற்கிறதுக்கெல்லாம் நாங்க விடமாட்டோம். இது அந்த ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருந்து பைரவிக்கு வந்த ரிப்போர்ட் ஆச்சே, இதுதான் வரலன்னு பைரவி பேசிட்டு இருந்தாலே, இது எப்படி இங்க இவ பீரோல வந்துச்சு? பாருப்பா, நீயே பாரு. இது எல்லாம் உங்க அம்மாவோட வேலைதான். பீரோல அந்த ரிப்போர்ட்டை மறைச்சு வச்சிருக்காப்பா. இந்த விஷயம் உங்க பெரியம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளவு சங்கடப்படுவாங்க. நீ திருந்தவே மாட்டியாமா? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி கேவலமான வேலை எல்லாம் இனிமேல் பண்ணாதேன்னு. நீ மேலும் மேலும் பெரிய தப்பு பண்றதுக்குள்ள உன்னை பத்தி அண்ணிக்கிட்ட சொல்ல போறேன். என்னங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். அக்கா கிட்ட சொல்லிடாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்க. உங்க ஹாஸ்பிட்டல் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உங்க ஹாஸ்பிட்டலுக்கு சீல் வைக்க சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. எல்லா பேஷண்ட்ஸையும் வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க, நாங்க சீல் வைக்கணும். நீ டாக்டர்ஸ் யாருமே இல்லாம அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு வைத்தியம் பார்த்தல, அதனாலதான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. டாக்டரே, நான் அந்த பொண்ணுக்கு உதவி தானே பண்ணேன், இதுல இவ்ளோ பிரச்சனை வரும்.